கண்ணு உருட்டியே அப்படி பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. அப்படியா? வணக்கம் விஜய் தம்பி, நலமா சாப்பிட்டாச்சா? என்ன மாமா, தாய் மாமாவா? அத்தை வீட்டுக்காரு, எங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி, அவங்க வீட்டுக்காரு. உம் அவங்க இறந்துட்டாங்க. ப்ரெஷர் அதிகமாகி இறந்துட்டாங்க. கால் பேசிட்டு இருக்கேன், சைலண்ட்டு. ஓகே அண்ணா வணக்கம் அப்படின்னு விஜயன் சொல்றான். தம்பி விஜயன் சாப்பிட்டியா? சிஎஸ்கே போச்சு, சிரிக்கிறியா? பிச்சு பிச்சு எங் பாரு லாஸ்ட் யாரு? ஐயோ ஐயோ இரு, அந்த டைலாக் மறந்து போயிட்டேன். ஃபர்ஸ்ட்ல யார் வராங்கங்கிறது முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கங்கிறது தான் முக்கியம். சரியா? வருவோம், எப்படி போனோமோ அப்படியே திரும்ப வருவோம். ஓகே. சந்தோஷ் ஸ்ருதி திருமண வாழ்த்துக்கள் சொந்தங்கள். ஸ்ருதிக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். ராரா சரசுக்கு ராரா அந்த பாட்டுல பாரம்பரிய ஜோதியா கண்ணு மாதிரியே கிழக்கு மேற்கு வடக்கு போது கண்ணு பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது அக்கா. அப்படியா? அதுக்காக தான் வந்தேன். அப்படியா? அதாவது என்னை வெறுப்பேத்துறதுக்கு நீ வந்திருக்க. ம் தெரியுது தெரியுது தெரிகிறது தெரிகிறது தெரிகிறதா தெரிகிறது நன்றாகவே தெரிகிறது புரிகிறது. விஜயன் எப்படி போனோமோ அப்படியே திரும்ப வருவோம். அதாரு அதாரு உத்தாரு உதாரு அதாரு அதாரு உத்தாரு உதாரு எல்லாமே இனிமே நல்லாதான் நடக்கும். பட்டாசும் சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும். இந்த பேட்டிங் வச்சு பிளே அப்படிலாம் சொல்லக்கூடாது விஜய். நம்மள நாமளே அசிங்கப்படுத்திக்கலாமா சொல்லு? நோ, அப்புறமா பேசலாம். இது நான் பாட்டு சேஞ்ச் பண்றேன், ஓகேவா? அதிருதா நெஞ்சு அதிரணும் மாமே பதறுதா உள்ள பதறணும்டா போகுதா. அழாதாக்கா அழுவுல வலிக்குது அண்ணே. Hello excuse me Shankar, phone தானே பேசிட்டு இருக்கீங்க, போங்க அதை கண்டினியூ பண்ணுங்க. எங்க நடுவுல நடுவுல வந்து வந்து டோரா மூஞ்ச போடுறது, என்ன பேசுறோனே புரியாம வந்து வந்து டோரா மூஞ்ச போடுறது, இதே வேலை. போன் பேசினா போய் போன் பேசுங்க சார், வந்துட்டீங்க டோரா மூஞ்ச போடுறதுக்கு. ஐயையோ பேட்டிங்கு பராகு பராகு. அண்ணா ஏப்பா உன் அண்ணன் கிட்ட சொல்லு, இவன் என்னை திட்டுறானா கேட்டு சொல்லு. ஹலோ மிஸ்டர் சங்கர், உங்களை திட்டி கொண்டு இருக்கிறேன். போன் பேசுறீங்களா? காது கேட்காதா? அதான் எனக்கு தெரியும், நீ எங்கேயாவது ஒன்று ஃபோன் பேசுவ, இல்லை சைட்டில் இருப்ப. ஆனால் டோரா மூஞ்சி மட்டும் முன்னாடி கேட்டால் நான் லைவ்ல இருக்கேன்னு காட்டு. எப்பா சாமி நீ ஃபோன் பேசிட்டு வாப்பா. போ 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 சங்கர் அண்ணே, போ சொல்லு விஜய், போ சொல்லு போ சொல்லு அவரை போ சொல்லு.
உன் நினைவில் அப்படியா? ஹாய். யார் இது? அதர்வா மாதிரி இருக்கிறது. உன் மூஞ்சி அப்படிதான் இருக்கா சங்கரண்ணே? பேய் மாதிரி பேசிட்டு வாங்கண்ணா. ஆமா அது சொல்லுப்பா, சும்மா போனை பேசிட்டு நான் சைலண்ட் வாட்சில் இருக்கேன். டோரா மூஞ்சி சும்மா ஒண்ணுமே லைவ்ல என்ன நடக்குதுன்னே தெரியாம வந்து வந்து நடுவில் நடுவில் ஒரு டோரா மூஞ்சி ஒன்று வந்துடும். கையை ஆட்டி திட்டுறானா? மகிழ்ச்சி, விடைபெறுகிறேன், நன்றி. ஆஹா இவரு ஐயோ sorry Amaran, sorry Amaran, sorry sorry sorry, மன்னிச்சோ மன்னிச்சோ மன்னிச்சோ. அமரன் சாப்பிட்டியா? எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? இப்பதான் ஞாபகம் வருது, மகிழ்ச்சின்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. மன்னிச்சோ மன்னிச்சு. அப்புறம் அமரன் சாப்பிட்டியா? எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அமர் வணக்கம், நலமா? சாப்பிட்டாச்சா? சாரி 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 சாரி, மறந்து விட்டேன். நான் உன் நினைவில் உன்னைய யாரோ நினைச்சிட்டேன். ஏப்பா தினமும் லைவ் வந்தால் தானப்பா எனக்கு தெரியும். எப்பயாவது ஒரு வாட்டி வந்தால் டக்குன்னு ஐடி மறந்து போச்சு. போயாச்சா? ம் ஹாய்க்கா. டே உன்னை தாண்டா கேட்டுட்டு இருந்தேன். வணக்கம், நலமா? சாப்பிட்டாச்சா? பஞ்சு மூட்டை சேலை கட்டி பட்டு வண்ண லைவ் காட்டுக்கு போட்டு கஞ்சி கொண்டு போறவளை நெஞ்ச புள்ள நீவாரியாவா? பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண லவுக போட்டு.